ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் தீபக்தாதி குணாநவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேயாமாதரம் முனிம். ரமேயாமாத்திர யோகேந்திர பாதரேகாமயம் சதா ததா யதாத்ம சத்தாந்த ராமானுஜ முனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயா மனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். சந்தாப மிகுதுயர் பவளமாயை தன்னை தரித்துன்னை வலமாக நின்று சரணன்றடைந்தவர்க்கு அரணென்னவும் மிகும் சண்டாளம் என்றெனினும் வந்தாலும் அன்னவரை ஆதரித்தே அருள்கை வரலுன் விருதென்னவும் மணிரூபுரந்திகழும் முன்திருந்தாளிருந்து பஞ்சமிகு நெஞ்சில் வைப்பாய். கொந்தார் மலர்பொழில் மந்தாரை வேலியுன் கொண்டல் நுழை தென்றல் வீசும் கோட்டுத் தடஞ்சுனையில் மோட்டுப் படர்ந்து வளரும் புல்லை இதழ் முல்லை வளம் புல்லை இதழ் முல்லை வளமும் தன்னணியினாது எதிர்கழுவி விட்டதென தனமாலையுன் தன்வசமாக்க வெரிதாயின் வாட்சி இதைந்தோற்று மூனே ஹைந்துதாய என்ன முழுதும் அடங்கலோர் பழிசரை இரு நான்கு சாணு ஒரு கால் என்ன உடலாணி இலை ஓர் கண்மடமானொரு தெளிநேர்கருள் செய்வதா திண்ணமதில் சூழ் திலகு துளை வில்லி மங்கலத்திரு திருநகருக்கு வந்து வாழும் செங்கலம் எதுரை நங்கை வளமார் விலகு தேவோ முகில்வண்ணனே. இது தேவர் பிரான் சந்திரகலா மாலை, ஆண்டாள் சந்திரகலா மாலை மாதிரி தேவர் பிரான் சந்திரகலா மாலை, திருவனந்தபுரம் பத்மநாப பெருமான் சந்திரகலா மாலை, சடகோபர் சந்திரகலா மாலை, அப்படியெல்லாம் பல இலக்கியங்கள் நம்முடைய இருக்கின்றன. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையார் பாடி கொடுத்தாளர் பாமாலை பூமாலை சுடி கொடுத்தாளே சொல்லு சுடி கொடுத்த சுடற்கொடியே துல்வாவை பாடியருள வல்ல வல்விளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நன்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு இந்த 21ஆம் பாசுரத்திலே ஏற்ற கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் செறியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். முதற்பாட்டிலே எம்பெருமானுடைய 33 அமரருக்கு முன் சென்று அந்த வீரம் பேசப்பட்டது. நலிந்தவர்களுக்கு உதவி செய்யத்தானே நீ ஆயர்பாடிக்கு வந்திருக்கிறாய் என்று இதிலே அவனுடைய படைக்கலன்கள் பெருமை பேசப்படுகிறது.
ஏற்ற கலங்கள் பசுமாட்டினுடைய பெருமை பேசப்படுகிறது. அவதாரிகை கீழ்ப்பாட்டில் எழுப்பப்பட்ட நப்பின்னை பிராட்டி என்னை பற்றின பிறகு உங்களுக்கு ஒரு குறை உண்டாக கடவதோ? மேலும் அனுபவத்தில் வந்தால் நானும் உங்களைப் போல் பொறுத்துதானே, ஆகையால் நாம் எல்லோரும் கூடி கண்ணனை எழுப்புவோம் என்றார்கள். அப்படியே எல்லாரும் கூடி அவனுக்கு தாங்கள் தோற்றிருக்கும்படியை சொல்லி எழுப்புகிறார்கள். கீழே கண்டாரையெல்லாம் எழுப்பிப்பட்ட விசனம் தீர அவன் தன்னையே எழுப்புகிறார்கள் என்று நாலாயிரப்படி. வியாக்கியானம். ஏற்ற கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்ப தானாக சுரக்கும் பாலை ஏற்றுவதற்கு இட்ட கலங்கள் எல்லாம் எதிரே பொங்கி வழியும்படி. கலங்களுக்கு ஒரு எண்ணிக்கை இல்லை. எவ்வளவு கலங்கள் இட்டாலும் நிறைந்து கொண்டே இருக்கும். களத்திலே சிறிது பெரிது என்னும் நியமமில்லை. கடலை இட்டாலும் நிறைக்கும். கலமிடாதார் குறையே ஒழிய பால் இல்லை என்னும் குறையில்லை. கிருஷ்ணனுடைய கரஸ்பர்சம் பற்றி வளர்ந்த இவையும் அவன் சுபாவத்தை உடையவனாயிருக்கும் என்றபடி தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளும் போதும் எதிர்வங்கி மீதளிப்ப முலைக்கண்ணின் பெருமையாலே ஒரு பீரிலே பெருங்கலமும் பெரும் பாத்திரமும் நிறைந்து வடியும்படியாக இருக்கக்கூடியது. மாற்றாதே பால் சொரியும். அதை வைத்து கொண்டு வஞ்சனம் பண்ணாது. மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். கேட்டிருப்பாராய ஆட்சியான இவர்களுக்கும் தெரியும்படி இருக்கிறது இவன் வேத முதல்வனாயிருக்கும் தன்மை. பெரியாய ஊழி முதல்வன் ஏற்ற கலங்கள் நிர்வகிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். அறிவுரணம். வள்ளல் வள்ளல் சிலருக்குத்தான் உபகரித்ததாக நினைத்திருக்க அன்றைக்கே தன் காரியம் செய்ததாக உபகரிக்கும். அபிஷிச்ச லங்காயாம் ராட்சசேந்திரம் வீஷணம் கிருதகிருத்தியம் ததாராமோ ஜர பிரமுமோதா. லங்கையின் ராட்சச சிரேஷ்டனான விபீஷணனை அபிஷேகம் செய்வித்து ராமபிரான் தன் காரியம் முடிந்தவராய் துக்கம் நீக்கப்பெற்று ஆனந்தித்தார். அவன் வள்ளல் என்று சொல்லப்பட்டான். பசுக்களும் வள்ளல் என்று சொல்லப்பட்டது. வள்ளல் என்பதற்கு ராமாயணத்தில் ஒரு வார்த்தை. விராநகரத்திலே விஸ்வாமித்தர் இளைய பெருமாளையும் கூட்டிக் கொண்டு ஜனங்களுடைய சபைக்கு போகிறார். அங்கே மிகப்பெரிய வில் காண்பிக்கப்படுகிறது. அது கன்னியா சுல்கமாக சொல்லப்படுகிறது. இந்த ஜனங்களெல்லாம் பார்க்குற மாப்பிள்ளை என்ன பொருத்தமாக இருக்கான், விருப்பமாகவும் இருக்குது, நல்ல சம்பந்தம், ஏதோ கேட்கறத கொடுத்துட்டு வா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இதை எடுத்து வில்லை எடுத்துட்டு அதை எடுத்துட்டு இந்த ஜனகன் ஏன் இப்படி போயிட்டான் அப்படின்னா, வள்ளல் மனத்தை மகிழ்ந்தனன் என்றால் கொள்ளன முன்பு கொடுப்பதை விட்டு வெள்ளமணைத்தவன் வில்லை எடுத்து இப்பிள்ளை முன்னிட்டது பேதமை என்றார். அது மாதிரி வள்ளல் அப்படின்னு வார்த்தை நிறைய இடத்துல காண்பிக்கிறார்கள். தன்மை உடையவன் என்றோ அவன் வள்ளல். கண்ணனை போலே பெண்ணுக்கும் பேதைக்கும் அணைக்கலாம்படி இருக்கும் நீர்மையை சொல்வதாக கொள்ளலாம். வேண்டித்தெல்லாம் தரும் கோதில் என் வள்ளல் மணிவண்ணன் என்று சொல்லும்படி என்றோ அவன் இருப்பது. பெரும் பசுக்கள் அவன் கைதொட்டு வளர்க்கையாலே பெருங்கண்ணன் என்றும் மகாத்மா என்றும் சொல்லப்படும் அவனைப் போலே பெருந்திருக்கை. ஆற்றப்படைத்தான் விசேஷமாக படைத்தவனான நந்தகோபன். ஈரில் அவன் புகழ் என்று சொல்லப்பட்ட பகவானுடைய குணங்களைப் போலேயும் கண்ணன் தீம்புகளைப் போலேயும் இவற்றுக்கு எல்லை இல்லை என்றபடி. வழியார முத்தீன்று வளங்கொடுக்கும் திருநறையூர் என்று உரைக்கப்பட்ட திருநறையூரிலே முத்துக்களை எண்ண உண்ணாதா போலே நந்தகோபனுடைய பசுக்களையும் எண்ண முடியாது. நமக்கு கீதை பிறந்ததை இந்த கீதா ஸ்லோகத்தினுடைய ஆரம்ப வாக்கியமாக சொல்வார்கள். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனா பார்த்தோ வத்ச சுதீர் துக்தம் கீதாமிருதம் மகது. ஒரு பெரிய பசுமாடு, உபனிஷத்துக்கள் எல்லாம் ஒரு பசுமாடாக உருவப்பட்டிருக்கிறது. அந்த பசுமாட்டுக்கிட்ட பால் இருக்கு, நிறையா உபனிஷத்துகள் அர்த்தங்கள் இருக்கு. அது நமக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு சாதனம் வேணும், அதுக்கு ஒரு கன்றுக்குட்டி வேணும். பால் கறப்பவன் கண்ணபிரான், பாலை கொடுப்பது சர்வோ உபனிஷத்தோ காவோ, பசுமாடு பாலை கொடுக்கிறது தயாரா இருக்கு. சர்வோபனிஷதோ காவோ காவோ தோக்தா கோபாலநந்தனா, துக்தம்னா பால், தோக்தானா பால் கறப்பவன். அப்படிப்பட்டவனுக்கு ஒரு சாதனம் கன்றுக்குட்டி தேவைப்படுறது. அந்த மாடு இவாளை நினைச்சு பால் கொடுக்கல, கன்று கிறங்கி கனைத்திளம் கன்று கிறங்கி அப்படி மாதிரி அவ வந்து அந்த கன்றுக்கு இறங்கணும். அந்த கன்று யாருன்னு பார்த்தா அர்ஜுனனை விட்டா. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனா பார்த்தோ வத்ச சுதீர் துக்தம் கீதாமிருதம் மகதே. பார்த்தன் என்னும் பசு கன்று குட்டியை கிட்டே விட்டார்கள். அந்த முளைத்தட வாசம் பட்டவுடனே பாலை பொழிந்தார்கள். இது ஆச்சாரிய பெருமக்கள். எம்பெருமான் கருணை கடலாக பாலை வைத்திருக்கிறான், நம்மிடம் பக்தி கடலாக பாத்திரம் இருக்கிறது. இந்த கருணை கடல்லேருந்து பாத்திரம் வர்றதுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள். அந்த கன்றுக்குட்டி அந்த பாலை பூரா சாப்பிட்றாது. சிறிது நேரம் சாப்பிட்ட உடனே அதுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காது என்று தள்ளிவிட்டு நாம் மிச்சத்தை எடுத்துக்கொள்கிறோம். அப்படித்தான் ஆச்சாரியர்கள் நமக்கு தேவையான அளவிலே பொறுக்க பொறுக்க உபதேசங்களை செய்வார்கள்.
என்று சொல்லபடி பெரும் பசுக்கள் அவன் கைதொட்டு வளர்க்கையாலே பெருங்கண்ணன் என்றும் மகாத்மா என்றும் போற்றப்பட்டான். ஆற்றப்படைத்தான் மகனே, நந்தகோபருடைய செல்வம் சிரமப்பட்டு சம்பாதித்தது ஆகையாலே அவருக்கு அதிகமான சுகத்தை அளிக்காது. இவன் பிறந்து படைத்ததாகையாலே இவனுக்கே மிகவும் சுககரமாயிருக்கும் என்று பாவம். பதிம் விஸ்வஸ்யா என்று வேதாங்களில் ஓதும் செல்வம் தான் தோன்றியா இருப்பது. இது பிறந்து படைத்ததாகையாலே அதிலும் ஏற்றத்தை உடையது. மகனே அறிவுராய், நீ உன்னை ஆறாக நினைத்து உறங்குகிறாய். ஒருவரும் பார்த்தறியாத பரமபதநாதனிடமா நாங்கள் துவடுகிறோம். சனகாதிகளுக்கேயான ஷீராத்தி நாதனையோ நாங்கள் யாசிக்கிறோம். வசிஷ்டாதிகள் நியமிக்கும் வாசலிலேயா நாங்கள் விழுந்து கிடக்கிறோம். எங்களுக்கே எட்டு பிறந்திருக்கிற நந்தகோபன் மகனான உன்னை வேண்டி என்றோ உன் வாசலிலே வந்து கிடக்கிறோம். நந்தகோபாலன் மகனே, உன் வாசலிலே வந்து கிடக்கிறோம். நீ துயிலழாதிருப்பதேன்? நந்தகோபன் மகன் என்னும் பெருமையை நிலைநிறுத்திக் கொள்ள பார்க்கில் எங்களை நோக்காய் என்கிறார்கள். மகனே அறிவுராய், உன் ஐஸ்வர்யமன்றோ எங்களை நினைக்க ஒட்டாமல் செய்கிறது. செல்வச் செருக்காலே எங்கள் கூக்குரல் செவிப்படாவிடனும் உன் பிறவியை நினைத்து எழுந்தருளாய் என்கிறார்கள். அறிவுராய், சர்வ ஞானவனையும் உணர்த்த வேண்டும்படியும் அன்றோ உள்ளே இருக்கும் அவன் நிலைமை. நாம் கைப்படாத சிறுமிகளை கைப்படுத்துவது எப்படி என்றும் நினைவிலேயே ஊன்றி கிடக்கிறான். ஆகையாலே எழுப்ப வேண்டி இருக்கிறது. இவர்கள் இப்படி எழுப்பியும் வாங்கக்கூட நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்கிறபடியே இப்பசு செல்வம் திருவாய்ப்பாடியில் உள்ளார் அனைவருக்கும் உள்ளதொன்று. ஆகையால் இது நம்மையே குறிக்கிறது என்று நாமேன் கொள்ள வேண்டும் என்று பேசாமல் இருந்தாள். அவனை அல்லது வேறு ஒருவருக்கும் பொருந்தாத விசேஷங்களை இட்டு விழிக்கிறார்கள். அடுத்தபடியாக ஊற்றமுடையாய், அபௌருஷேயமான வேதத்தில் பிரதிபாதிக்கப்படுகிறார் வந்த ஸ்திரத்தன்மையை உடையவனே. சர்வே வேதா யத்பதமாமனந்தி, எல்லா வேதங்களும் யாரு பதத்தை சொல்லுகிறதோ. சர்வே வேதா யத்ரைகம் பவந்தி, சர்வவசசாம் பிரதிஷ்டா யதா சாஸ்வதி வசசாம் வாச்சியமுத்தமாம் நாராயணபரோ வேதா. வேதங்கள் நாராயணனே பிரதிபாதிப்பவை. விளன் சுடர்மிகு சுருதியுள் மறையாய நால்வேதத்துள் நின்ற மலர்ச்சுடரே வேத முதல்வன் என்று ஓதப்பட்டவன் அல்லவா இவன். ஆயினும் வேதங்கள் கண்ணனை நேரே சொல்லித்துண்டோனில் தேவகி புத்திராய கிருஷ்ணாய பிரம்மண்யோ தேவகி புத்திரஹா முதலான இடங்களில் சொன்னது உண்டு அன்றோ. வேதேச சர்வேச வேத்யா சர்வோ வேதா கிருஷ்ணா, எல்லா வேதங்களும் கிருஷ்ணனையே சொல்லுபவை என்று அவனை காணும் பெரியோர்களும் நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே என்று யசோதை பிராட்டியும் அந்த மிதுனத்துக்கு ஆசைப்பட்டால் பிராட்டியார் கேட்டிருப்பார். ஆச்சரியரான இவர்களுக்கும் தெரியும்படி இருக்கிறது இவன் வேத முதல்வனாயிருக்கும் தன்மை. பெரியாய், அந்த வேதங்களும் எல்லை காண ஒண்ணாதபடி பெரியவனாயிருப்பவனே. யதோ வாசோ நிவர்த்தந்தே அப்ராபியம் மனசா சஹா, எவனை அடைய முடியாமல் மனத்துடன் கூடிய வாக்குகள் திரும்புகின்றனவோ என் நான்மறைகள் தேடியோடும் செல்வம் என்று ஆழ்வாரும் இவ்வர்த்தத்தை அறிவித்தார். அவனுடைய பாதத்திலே என்னவெல்லாம் இருக்கிறதா? சங்கையிலாவகை யமபடராயுள் தளர்புடு தத்தருகே மங்கையர் சூழ இருந்தழுதுள்ள மயக்கினும் யான் மறவேன் கங்கையும் நான்மறையும் துளவும் கமழ் கழலினையும் திருமால் சங்கமும் மேனியும் சங்கமும் மேலியில் சங்கமும் மேனியுமே. அந்த பாதத்தில் கங்கை ஓடுறது, வேதங்கள் ஓடுகிறது, திருத்துழாயின் வாசனை அடிக்கிறது, வேதங்களின் வாடை வீசுகிறது, இப்படியெல்லாம் போற்றினார்கள். அந்த பாதம் இப்போ பிருந்தாவனத்திலையும் கோகுலத்திலையும் ஆயர்பாடியிலும் வந்திருக்கிறது. இவ்வளவு பெரியவனாய் இருந்தால் இங்குள்ளார் இவனை இழக்க வேண்டியதானோ என்னும் ஐயமழச் சொல்லுகிறார்கள். பெரிய கையா இருக்கும் போல இருக்கே, நம்ம கிட்ட அண்ட முடியாத போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி. உலகில் தோற்றமாய் நின்ற சுடரே, இவ்வுலகில் வசிஷ்ட சண்டாள விபாகமர அனைவருக்கும் தோன்றி நின்று பரஞ்சுடர் ஆனவனே, இவ்வுலகில் மிகவும் தாழ்ந்தவர்கள் சம்சாரிகளும் வெறுக்கும் உலகிலே தோற்றமாய் நின்ற இதுவே இவன் உகக்கும் இடங்களில் மேலானது என்னும்படி பிரகாசித்துக் கொண்டு நின்ற தோற்றமாய் நின்ற தோன்றி நின்ற என்றும் பொருள் கொள்ளலாம். ஆயர் குலத்தினில் தோன்றும் என்றா போலே பிறந்து என்னாமே தோன்றி என்றதால் இவனுக்கு கர்ப்பவாசத்தால் உண்டான தாழ்மை இல்லை என்று தோற்றுகிறது. கிழக்கு திக்கிலே தோன்றும் சூரியனுக்கும் அந்த திக்குக்கும் உள்ள சம்பந்தம் போன்றது இவனுக்கு கர்ப்ப சம்பந்தம் என்றார் பராசரபவன். மற்றார்கள் கர்மத்தினால் பிறக்கையாலே பிறக்க பிறக்க ஒளி மழுங்குவார்கள். மற்றவர்கள் கர்ப்பத்தினாலே பிறக்க பிறக்க ஒளி மழுங்கி இருப்பார்கள். இவன் கிருபையினாலே பிறக்கையாலே பிறக்க பிறக்க ஒளி விஞ்சி நிற்கிறான். சவுஸ்ரேயான் பவதி ஜாயமானகா என்றது வேதவன். அவன் பிறக்க பிறக்க மேன்முடையவன் ஆகவே ஆகிறான். அவனே பிறக்க பிறக்க மேன்மையை அடைகிறான். அவன் பிறந்தவன்மே மேன்மையை அடைகிறான் என்று அவதாரணத்தை ஏகாரத்தை பொருளாக கொண்ட உகாரத்தை ஒவ்வொரு பதத்தோடும் சேர்த்து மூன்று வகையாக பொருள் கொள்ளலாம். இவைகளில் கடைசி பொருளே சுவைமிக்கது. இவ்வர்த்தத்தை மானுஷியின் தனுமாசிரிதம் பரம்பாவம், மனித தேகத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் மேலான நிலையை என்று அவனும் மானுஷே லோகே சக்ஞே விஷ்டூல சனாதன பபுவ குணவந்தரஹா, மனிதனுடைய லோகத்தில் சனாதனனான விஷ்ணு ராமனாக பிறந்தார். அவர் பிறந்த பின்பே குணம் மிக்கவரானார். நிலை வரம்பில பலபிறப்பாய் ஒளிவளரும் முழுநலம் என்றும் பரவுசோல் சீர்கண்ணா என் பரஞ்சுடரே என்றும் நம்மாழ்வார் அருளிச் செய்தார். இவ்வரும் பொருளை சுடரே என்னும் அத்தால் இவர்கள் அனுசரிக்கிறார்கள். தோற்றமாய் நின்ற சுடர் என்று இறந்த காலத்திலே நீ ஒளிவிஞ்சி இருந்தது நாங்கள் வருவதற்கு முன்பே, இப்போது எங்களை நோக்காமையாலே உன் ஒளி குன்றிவிட்டது என்று உணர்த்துகிறார்கள். அன்றைக்கே ஊற்றமுடையாய் முதலான மூன்று பதங்களும் வேறு விதமாகவும் பொருள் கொள்ளலாம். ஊற்றமுடையாய் அடியாரை ரட்சிக்கும் விஷயத்தில் அசைக்க முடியாத உறுதியை உடையவனே. சுக்ரீவர் முதலானார் விபீஷணன் கொல்லப்படட்டும் என்ற போதிலும் மித்திரபாவேன சம்பிராப்தம் ந தேஜேயம் ந கதஞ்சன, மித்திரன் என்னும் வேஷத்துடன் வந்திருந்த போதிலும் நான் அவனை கைவிட மாட்டேன் என்று உறுதியாக நின்ற போதிலும், பிராட்டி மறுத்து பேசின போதிலும், சீதை நான் என் உயிரையும் அதிலும் மேனா உன்னையும் உன்னிலும் உயர்ந்தவனான லக்ஷ்மணனை கைவிட்டாலும் விடுவேன். ஆனால் அபயம் என்று வந்தவர்களை பிரதிஜை செய்துவிட்டு காப்பேன் என்று பிரதிஜை செய்துவிட்டு, அதிலும் பிராமணர்களுக்கு பிரதிஜை செய்துவிட்டு அந்த பிரதிஜையை கைவிட மாட்டேன் என்று தன் அடியாரை காப்பதிலே நிலையாக நின்றான். தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆயிரம் சிறகுரைக்கு மேல் என் அடியார் செய்யார் செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும். பெரியாரே அடியார்க்கெல்லாம் செய்தாலும் ஒன்றும் செய்கிறோம் என்றிருக்கை, அவர்களுக்கு செய்தது தன் பேராக நினைத்திருக்கை, கொடுக்கும்போது தன் பெருமைக்கு தக்கபடி கொடுக்கை முதலான பெருங்குணங்களை உடையவனே, உலகினில் தோற்றமாய் என்ற சுடரே, கீழ்ச்சொன்ன ஆசிரியர் ரட்சபாதம் உலகில் உள்ளார்க்கெல்லாம் நன்கு விளங்கும்படி நின்றவனே சுடரே, ஆசிரியத்தில் உள்ள வாத்சல்யத்தாலே ஏற்பட்ட ஒளியை உடையவனே, ஐவர்க்கு அருள் செய்து நின்ற பார்மல்கு சேனை அவித்த பரஞ்சுடர் என்கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதி என்றார் ஆழ்வார். பரஞ்சோதியா சம்பத்யா என்ற சேதனா லாபத்திலே ஒளி பெறுகின்றன. துயிலழாய் இப்போது எழுந்திராமையாலே நீ பிறந்து படைத்த செல்வமும் படாதனப்பட்டு பெற்ற குணங்களும் மழுங்குகின்றன. உணர்ந்து அவைகளை ஒளிவிடச் செய் என்கிறார்கள். நாம் எழுந்திருக்கிறோம், நீங்கள் வந்தபடியே ஒரு பாசுரமிட்டு சொல்லுங்கள் என்று கண்ணன் நியமிக்க சொல்லுகிறார்கள். மாற்றார் உனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் உனக்கு சத்துருக்கள் உன் பலத்தாலே தாங்கள் பலமிழந்து கதியற்று உன் வாசலிலே வந்திருக்கிறா போலே நாங்களும் வந்திருக்கிறோம். சத்துருக்களை தங்களுக்கு திஷ்டாந்தமாக சொல்லலாமோ எனில் சம்சாரி சேதனர் அனைவரும் அனாதி காலமாக பகவானுடன் எதிரம்பு கோத்து கொண்டே திரிந்தவர்களாகையாலே சொல்லலாம். சர்வலோக பிதாவான இவனுக்கு எதிரிகள் உண்டோ எனில் தன்னுடைய ஆக்ஞையை மீறுபவர்களை ஆக்ஞாசேதி மம துரோகி என்றும், தன்னை துவேஷிப்பவர்களை தானாம் துஷன்னா கிருதான் நிஷபாமே என்றும், தன் அடியாரை துவேஷிப்பவர்களை துஷதன்னம் என்றும், தன்னை துவேஷிப்பவர்களாகவும் பாகவத நிந்தை செய்வாரை நட்சமாமே பொறுக்க மாட்டேன் என்றும் இவனே சொல்லுகையாலே இவனுக்கும் எதிரிகள் உண்டு. மாற்றார் எங்களை அறிய மாட்டாயா? நேற்று வரையில் இரண்ய ராவணாதிகளைப் போலே எதிரம்பு கோத்து நின்ற நாங்களன்றோ இங்கு கதியற்று வந்திருக்கிறோம். இனி எங்களை கைவிடலாமா? வலி தொலைந்து விதாபஜுமேன் நமேயம் இரண்டாக பிளக்கப்பட்டாலும் படுவேன், ஒருவருக்கும் வணங்க மாட்டேன். உன் வாசற்கண் தீன்லோக்கான் சம்பரிப்பிய தமேவ சரணங்கதகா. மூன்று உலகங்களையும் சுற்றி வேறு கதியற்று ராமனையே சரணமடைந்தான் காகாசுரன். என்ற காகாசுரனைப் போலே கதியற்று உன் வாசலிலே விழுந்து கிடக்கிறோம். ஆற்றாது வந்து எதிரிகள் உன் பலத்துக்கு தோற்ற வருகிறார்கள், நாங்கள் உன் குணங்களுக்கு தோற்ற வந்திருக்கிறோம். அம்பாவது உடனே கொன்றுவிடும், உன் குணங்களோ எங்களை சித்திரவதை செய்கின்றன. வல்விரையேன இருக்கின்ற குணங்களை உடையா என்றாரன்றோ. யாம் வந்தோம், நீ வரவேண்டியிருக்க நாங்கள் இங்கு வந்தோம். ஆசை முடிய ஒட்டாது, சுரூப ஞானம் வர ஒட்டாது, ஆற்றாமல் இருந்த விடத்தில் இருக்க ஒட்டாது. போற்றி பெரியாழ்வாரைப் போலே பல்லாண்டு பாடி வந்தோம், புகழ்ந்து வந்தோம், சத்துருக்களைப் போலே புகழ்ந்தும் வந்தோம். நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்தோம். நீ எங்களை அடைந்தாலும் அடை, இழந்தாலும் இழ என்கிற மாதிரியான விரக்தியிலே இந்த பாசுரத்தை முடிக்கிறார்கள். ஏற்ற வளங்கள் இருவங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபடியுமா போலே போற்றி அமர்ந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம் மங்களம் கோசலேந்திராய மகனே குணாப்தியே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். ஸ்ரீமத்திய விட்டு தாரே மனோநந்தரே ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்தியமங்கலம். அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன்.